உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மே மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த மே மாதம் ரொம்ப எதிர்பார்ப்போடு தொடங்கப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் குரு பெயர்ச்சி நடந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த குரு பெயர்ச்சிக்காக நாம் ஒரு மிகப்பெரிய பரிகார யாகம் கூட நம்ம நடத்துகிறோம். குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் நல்லா நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. அப்போது குரு பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உலகமே ஒரு ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல சேஞ்சஸ் ஏற்பட போகுது. உலகத்தில் நடக்கக்கூடிய போர் பதற்றங்கள்லாம் இனிமேல் தணியக்கூடிய காலம். ஏன்னா செவ்வாய் வீட்டில் குரு இருந்ததால், சனி செவ்வாய் சேர்க்கை இது இருந்ததால் அந்த போரெல்லாம் நிறைய நடந்தது. இப்போ இந்த உக்ரைன் போராகட்டும், இல்லை ஹமாஸ் இஸ்ரேல் போராகட்டும், இந்த போர் பதற்றங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு உலகத்துக்கே ஒரு நல்லது நடக்க போகுது. வேர்ல்டு வைடு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கே கூட ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கிறது அப்படின்னு தான் நாம் சொல்லணும். அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த பூமிக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் தானே நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே கூட, எல்லா ஜீவராசிகளுக்கும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாயின் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும். அப்போ இந்த பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டு பூச்சிலிருந்து எல்லா தாவரங்களிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்குமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுது. அப்போ இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், முன்னேற்றத்திற்கான ஒரு மாதம், நிறைய மாற்றங்கள் நிறைந்த மாதம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அல்லது நாங்கள் ஒரு நல்ல குடும்பம் சாமி, நல்ல ஒரு வளர்ந்த ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலியர், ஒரு ஃபேமஸான ஃபேமிலி, அல்லது ஒரு நல்ல சத்தான கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு ஃபேமிலி, அழகான குடும்பம், பட் இப்போது கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருக்குது, ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. அப்போ எங்களுக்கு ஏதாவது மாற்றம் நடக்கணுமா? எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா? எங்களை ஏதாவது காப்பாற்ற முடியுமா? எங்களுக்கு ஏதாவது கை கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி எதிர்பார்ப்போடு பல கஷ்டங்கள்ல இருந்து கண்ணீரோடு மனவேதனையோடு யாரெல்லாம் காத்துண்டு இருக்கீங்களோ, நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா?
நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அது குடும்பமாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உறவு முறைகளை வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், மேக்சிமம் கடன் சுமைகளாக இருக்கலாம், ஏமாற்றங்கள், ஏமாந்தது நிறைய இருக்கும், நிறைய ஏமாற்றங்களாக இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த மே மாதம் அனைவருக்குமான நன்மை. இந்த மே மாதம் சூப்பராக இருக்க போகுது. இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலே சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சூரியன் மேஷம் மற்றும் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறார், குருவுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். நிறைய பரிவர்த்தனை யோகங்கள். சுபருடைய வீட்டில் நண்பர்கள் வீட்டில் நண்பர்கள் கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ எல்லா கிரகங்களும் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. அந்தந்த கிரகங்கள் சுபத்துவம் பெற்றிருக்கின்றன. போன மாதம் வரையிலும் எல்லாமே கலகங்களாக இருந்தது, கஷ்டங்களாக இருந்தது, சண்டை சச்சரவுகளாக இருந்தது. அது ஒரு கிரக அமைப்பு. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே எல்லா சுபத்துவம் பெற்றிருக்கின்றன, சுபமாக இருக்கின்றன. அப்போ இதில் உள்ளே பூந்து நம்ம ஏதாவது நல்லது, ஒரு டக்குன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது, உள்ளே போனால் ஒரே அந்த மரத்தில் பெரிய பழங்கள்லாம் காய்ச்சி தொங்குது, கும்பலாக போய் அவங்கவுங்க தேவையானது பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் உள்ளே போய் சந்தில் பூந்து ஏதாவது ஒரு பழத்தை பறிச்சுன்னு வெளியில் வந்துடலாம். அதே போல் உங்கள்கிட்ட நேர்மை இருக்குமேயானால், அறம் சார்ந்த வேண்டுகோள், அறம் சார்ந்த ஒரு பக்தி இருக்குமேயானால், அல்லது அறம் சார்ந்த கேள்விகள் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த மே மாதம் நீங்களும் ஜெயிக்க முடியும் என்கிற தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த மே மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம். மகிழ்ச்சி அதிகம், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாதம், சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. நம்ம சொன்னோம், அந்த குரு பெயர்ச்சிக்காக யாகங்கள் செய்கிறோம், ரொம்ப சிறப்பான முறையில் பரிகாரங்கள்லாம் செய்கிறோம் அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்காக நிறைய பேர் பேரை வந்து புக் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்பு பக்தர்களே, இந்த குரு பெயர்ச்சி நடந்து முதல் மாதமாக ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான மாதம். நான் பல இடங்களிலே சொல்வது உண்டு, ரிஷபராசியை பொறுத்தவரையிலே எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு பெரிய பெரிய அரசியல் குழுமங்கள் கூட நிறைய சிரமத்தில் இருந்திருக்கிறாங்க, நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க. முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் அவங்க வந்து ஈரோட்டில் இருக்கிறாங்க. ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவர். அவங்களுக்கு கூட இப்போது கட்சியில் ஒரு தேவையில்லாத ஒரு கஷ்டம், கடினமான ஒரு கால சூழ்நிலையை அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் சிறப்பாகும். அப்போ இப்போ அவங்க நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க, நிச்சயமாக அவங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கு. அப்போது ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய சிரமங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். எத்தனையோ பெரிய பெரிய குடும்பங்கள், கலைத்துறையை சார்ந்த குடும்பங்கள், அரசியல் துறையை சார்ந்த குடும்பங்கள், அதே போல் பத்திரிகை மீடியா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ரிஷபராசியாக நீங்கள் இருப்பீர்களேயானால் நிச்சயமாக எங்கள் என்னை பற்றி உங்களுக்கு அறிமுகம் இருந்திருக்கும். நிறைய இடங்களை நம்ம சந்திக்கிறோம். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, இந்த மாதம் மே மாதம் ஒரு சிறப்பான மாசமாக அமைகிறது. இது நாள் வரையில் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குரு வந்து ராசிக்கு வந்துட்டார்னாக்கா அது ஜென்ம குருவாக இருப்பார். ஆமாம், உண்மைதான், ஜென்ம குரு. குரு இருக்கும் இடம் சிறப்பாக இருக்காது. ஆமாம், சிறப்பாக இருக்காது. அப்புறம் எப்படி சாமி நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க? ரிஷபராசினியர்களே, குரு இருக்கும் இடம் சிறப்பாக இருக்காதுன்னா அந்த இடத்து குரு பா பார்க்கும் இடத்திற்கு பார்வைக்கு பலன் அதிகம். குரு எங்கெல்லாம் பார்க்குறாரு? கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசின்னு மூணு ராசியை பார்க்குறார். அப்போ அங்கெல்லாம் வந்து பலம் அதிகம், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகம், நூறு பர்சன்ட் நல்லது நடக்கும். இங்கு எந்த ராசியில் இருக்காரோ அவர் இருக்கும் இடத்தை ஏதேனும் தீய கிரகங்கள் பார்க்குமே ஆனால் அந்த தீய பலன்கள் ஏற்படாது. அப்போ வந்து ரிஷபராசிக்கு ஒரு பாதுகாப்பு உள்ளது. ரிஷபராசிக்கு எப்படி நல்லது நடக்கும்னா, ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், குரு இருக்காரு. எப்பேற்பட்ட கெட்ட பலன்களாக இருந்தாலும் கெடுதலான நேரங்களாக இருந்தாலும் ஒரு நாளும் ரிஷபராசி அது பாதிப்படையாம குரு பார்த்துப்பார். பாதுகாப்பு, ஒரு புல்லட் ப்ரூஃப் மாதிரி, ஒரு இரும்பு கோட்டை மாதிரி, ஒரு பிளாக் கேட்ஸ் மாதிரி. அப்போ ஒரு அரணாக, ஒரு பாதுகாப்பு அரணாக ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் இருந்து இருக்க போகிறார். இனி வரக்கூடிய ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலுமே கூட எனதருமை ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் உண்டு, கேரண்டி உண்டு. குருவால் கேரண்டி. எப்படி பாரத பிரதமர் ஒரு கேரண்டி தராரோ, மோடி கேரண்டி தராரோ, அது போல குருவுடைய கேரண்டி ரிஷபராசிக்கு நன்மை நடக்கும்.
இனிமே உங்களுக்கு வந்து எந்த விதமான ஜாதக கோளாறுகளிலிருந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதேனும் ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை, இந்த மாதிரி ஏதேனும் தசாபுத்திகள் வேண்டுமானால் பாதகாதிபதி தசை, மாரகாதிபதி தசை, அவயோக தசை, இல்லைனா திதி தோஷ கரணதோஷ திசைகள் ஏதேனும் நடக்குமே ஆனால் அதனால் ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு வரலாமே தவிர, ஒரு பொது பலனாக பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். குரு இருக்க எந்த கெடுதலும் உங்களை நெருங்க கூட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் யாராவது உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட அது பலிக்காது. அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு ஏதேனும் எதிரிகள் உங்கள் மீது ஒரு பொறாமை கொண்டு ஒரு போட்டியில் ஒரு பொறாமையில் உங்களை ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சா கூட அது பலிக்காது. ஏர்வையாக காரணம் ராசியில் குரு இருக்கார். அப்போ எப்பேற்பட்ட ஒரு நல்ல நேரம் நம்முடைய ரிஷப ராசிக்கு நடக்குது பாருங்க. அப்போ இந்த மே மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான ராசியிலேயே அமைந்து இந்த மாதம் முழுவதும் உங்களை பாதுகாக்கிறார். அதோடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு கூடையவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல ராசிக்கு இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புதன் அவரும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப யார் யாருக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும்? டீச்சர்ஸ், ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க, டியூஷன் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, வாத்தியார் வேலை பார்க்கக்கூடியவங்க, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்க, ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் அட்வொகேட்ஸ், கதாசிரியர்கள், ஆடிட்டர்ஸ், பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, டாக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மே மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, லாபம் தரும் மாதமாக அமைகிறது. அதே போல் நெருப்பு சம்பந்தப்பட்டது, நிலக்கரி சம்பந்தப்பட்டது, நிலக்கரி சம்பந்தப்பட்டது இப்போ என்எல்சி இருக்குது நெய்வேலியில், அது மாதிரி நிலக்கரி சுரங்கம் இருக்குது, இல்லை இபி செக்டராக இருக்குது, அனல் மின் நிலையங்கள், நீர் மின் நிலையங்கள், அது மாதிரி இபி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் சம்மந்தப்பட்டது, பூமி மினரல்ஸ் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், அவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அந்த சட்ட சிக்கல்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை ரிஷபராசி நேயர்களே, பொதுவாகவே தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே தொழிலில் நல்ல லாபம் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் தொழிற்சாலைகள் அவங்க ஃபேக்டரியில் இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் விலகும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல முறையில் உங்களுக்கு வளர்ச்சி காத்திருக்கிறது. எனதருமை ரிஷபராசி நேயர்களே, அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்க, நிறைய வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, மெயினாக இந்த மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த போட்டி பொறாமைகள், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தரே அந்த பூஜை செய்து ரொம்ப திருஷ்டி, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இது யூரோப் கண்ட்ரிஸ் கூட நிறையவே இருக்காது. கனடா, யூரோப் கண்ட்ரி, இங்கெல்லாம் அந்த போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள்லாம் ரொம்ப அதிகம். இதனால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய பொம்பளை பசங்க பாதிக்கப்படுறாங்க, நிறைய குடும்ப பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, தொழில் பாதிக்கப்படுது, உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, ஆப்ரேஷன்ஸு, மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் வருது, பணங்காசு ஏமாறுறது, இப்படி பலவிதமான கஷ்டங்களை வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் அந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து வருகிறார்கள். அப்போது இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு, அல்லது போட்டி பொறாமைகள், அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், இன்னும் கூட சொல்லப்போனால் ரிஷபராசி என்பர்களே செய்வினை கோளாறுகள். அப்போ இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டாக்கா கால நேரம் தான் காரணம். எட்டாம் அதிபதி ஒரு காரணம். ரிஷபராசிக்கு எட்டாம் அதிபதி யாரு? குரு பகவான். அந்த குருவே உங்கள் ராசியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒரு சில ரிஷபராசி நேயர்கள் அந்த மாதிரி கால நேரங்கள் அமைந்து விடும். நீங்கள் வேணா மேட்ச் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறத நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்போ அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி நேயர்களை இந்த மாதம் அதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கான நல்ல பரிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தூய்மையானவர்கள், அறம் சார்ந்தவர்கள், நேர்மையான குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நிச்சயமாக அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதே போலத்தான் ரிஷபராசி நேயர்களே, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் அந்த கால நேரத்தை கவனித்து வர வேண்டும்.
திருமண யோகங்கள் நடக்கும். திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம். ஐம்பத்தி நாலு வயசில் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகும், அவர் ஒரு ஆசைப்படுவார். அப்போ அந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வயசாக பொம்பளை பசங்களுக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும், ஆம்பளை பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி திருமணத்தில் நிறைய ட்ரபுள் இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ அன்பர்கள் பக்தர்கள் நம்முடைய வாராகி இடத்திலே வந்து ஜெயித்தவர்கள் ஏராளம் ஏராளம். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். இன்னும் நிறைய நிறைய சப்ஜெக்ட் நாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் விலக வேண்டுமா? நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அதை கொண்டு உரிய பரிகாரங்கள் செய்து மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.